இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது சக்கை சக்கை. சக்கை என்றால் நாங்கள் ஒரு பலாப்பழ பழங்களை எல்லாம் எடுக்கும்போது அதில் வந்து சக்கை இருக்கும். அதாவது கூடுதலாக பலாப்பழத்தின் உள்பக்கத்தில் வர தண்டைத்தான் சக்கை என்று சொல்லுவோம். மற்றது மற்ற பழங்களில் தோல் அல்லது அதனுடைய கொட்டை விதைகள் என்று சொல்லுவது வழக்கம். சக்கையை நாங்கள் வந்து ஆடு மாடுகளுக்கு உணவாக வைப்பது வழக்கம். சக்கை என்றால் வந்து கஞ்சலையும் சொல்லுவார்கள் சக்கை என்று. சக்கை எல்லாவற்றிலும் எங்கும் எப்போதும் இருக்கும். அதாவது நாங்கள் துப்புரவாக்கினாலும் அந்த கஞ்சல் வந்தபடியே இருக்கும். அதே போல் பட்டை மரங்கள் பட்டையையும் வந்து சக்கை என்று சொல்லுவார்கள். சக்கை வந்து வீட்டிலே சக்கைகளை சேர்த்து வச்சிருந்தால் நாங்கள் அதனை பின்பு பூமரங்களுக்கு அல்லது வயல்களுக்கு அதனை பசலையாக பாவிப்போம். ஒரு மரத்திலிருந்து இலைகள் விழுந்ததென்றால் அந்த இலத்தின் இலைகளை எல்லாம் சேர்த்து குப்பை என்று சொல்லுவோம். குப்பை வந்து அது சக்கையாகி பின்னர் அது வயலுக்கு உரமாக உதவுகிறது. அது எல்லாவற்றுக்கும் அந்த சக்கை பொருந்தும். பட்டை, மற்றது சிராய், சிராயையும் சொல்லுறது சக்கை என்று சொல்லி. சக்கை போடு போடு ராஜா என்று சொல்லுவார்கள் ஒரு பாட்டில். அதாவது சில படங்கள் அல்லது சில விமர்சனங்கள் அல்லது சில விளம்பரங்கள் எல்லாம் படங்கள் எல்லாம் நீண்ட நாட்கள் தொடர்ச்சியாக வெற்றி வாகை சூடினால் அது ஒரு சக்கை போடு போடுகிறது என்று சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.